Friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் காசிபாளையத்தில் ஒரு ரொம்ப பழமையான ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது. இந்த பிள்ளையார் கோயில் வந்துட்டு என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இந்த அந்த காலத்துலலாம் வந்துட்டு இங்கே நிறைய திருட்டு பயமெல்லாம் அதிகமாக இருந்ததுனால இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கோயில் கட்டி இது கொள்ளை பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்துட்டு கொள்ளை பிள்ளையார் கோயில்னு சொல்கிறதுனால சரி இது வந்து ரொம்ப பழமையான கோயில், அதனால் இங்கே வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்தால், இந்த கோயில் பார்த்திங்கன்னா சுற்றியுமே வயல்வெளிகளுக்கு நடுவில் இங்கே ஒரு வாய்க்காலுக்குள்ளே தான் இப்போ இறங்கி நடந்து போகிறோம். பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கோயில் பாருங்கள் எவ்வளோ ரொம்ப பழமையான கோயில். இந்த காம்பவுண்டெல்லாம் பார்த்தீங்கனாலே எத்தனை வருஷத்துக்கு முன்னே கட்டினதுங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நாம் அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இங்கே ஒரு வில்வ மரம் இருக்குது பாருங்கள். பூரா வில் வில்வ காய் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் வில்வ காய் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குது. நான் ஜூம் பண்ணி வேணால் காட்டுறேன் பாருங்கள். காயெல்லாம் நல்லாவே தெரியுது பாருங்கள். இப்போ பூராமே வில்வ மரம் பாருங்கள், நல்லா தெரியுது காயெல்லாம் பாருங்கள். இந்த வில்வ மரம் வந்து ஈஸ்வரன் கோயிலில் அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் விநாயகர் கோயில்லையுமே இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இந்த கோயிலில் தான் பார்க்க போகிறோம். வாங்க கோயிலுக்குள்ளார போகலாம். இது ரொம்ப பழமையான கோயிலுங்க, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. இப்போ தற்போதைய நிலையில் கிட்டத்தட்ட பால் அடைஞ்சு கிடக்குது. வாங்க இப்போ நம்ம கோயிலுக்குள்ளார போகிறோம். பாருங்கள், பார்த்தாலே தெரியும் சின்ன கோயில் கோயில் தான். வாங்க இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் போகணும். கல்லெல்லாம் நெட்டி வச்சுருக்கிறாங்க, தாண்டி தான் போகணும், ரிஸ்க் எடுத்து போகிறோம். சின்ன சந்தும் கூட நம்மளுக்கு இருக்கிற உடம்புக்கு கொஞ்சம் சிக்கல் பட்டு தான் போகிறோம். பாருங்கள் பாருங்கள் இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். வந்து பாருங்கள், அந்த கோயிலில் இருக்கிற சிலை வந்து பார்த்திங்கன்னா சுயம்பாக உருவான சிலை. பார்த்தாலே உங்களுக்கு விநாயகர் மாதிரியே அவ்வளோ அற்புதமாக காட்சி தெரியுது பாருங்கள். பூட்டி இருக்குது கோயில். தற்போது மறுபடியும் முன்னாடியெல்லாம் கொஞ்சம்லாம் இப்போ பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்களாட்டாக்குது. ரொம்ப காலமாக கொஞ்சம் பாழடைஞ்ச நிலையில் இருந்தது, இப்போ கொஞ்சம் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள், தெரியுது. வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். இந்த காம்பவுண்டெல்லாம் இடிஞ்சு கிடக்குது, எல்லாம் கொஞ்சம் பாழடைஞ்ச நிலையில தான் இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். பாருங்கள், வில்வ காயெல்லாம் விழுந்து எல்லாம் காஞ்சு கிடக்குது.
கோபுரம் பாருங்க, கோபுரம் பாருங்க, ரொம்ப பழைய காலத்துக்கு இதில் இருக்குதுங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த சிலையெல்லாம் ஜூம் பண்ணி தெரியுதுன்னு பாரு, நல்லா ஜூம் பண்ணி பாரு, நல்லாவே தெரியுது. ஆ, மறுபடியும் ஜூம் கரெக்ட் பண்ணிக்க, நார்மல் மோடுக்கு வந்துரு. பாருங்க, வில்வ மரம் நல்ல பெரிய மரம். இங்கே ஒரு சாமி இருக்குது, நாகர் சாமி. இங்கே போ, இங்கே பாரு நாகர் சாமி. பாருங்க, நாகர் சாமி பார்த்தாலே தெரியுது. மரம் பாருங்க, எவ்வளோ பெரிய மரம். ரொம்ப நாளைக்கு முன்னே இருந்ததுங்கிறதுக்கு இந்த மரமே ஒரு ஆதாரம். மரம் எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். கோயிலோட வடவரத்து சைடு கோபுரத்தோட இது கோயில் பாருங்கள். ரொம்ப பழமையான கோயில், சின்ன கோயில் தான். ஆனால் ரொம்ப காலத்துக்கு முன்னே கட்டினதுங்கிறது நீங்கள் இந்த காம்பவுண்டு சுவர்களையெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், அந்த காலத்தில் இந்த ஒரு கோயில் இருந்ததுனால தான் மக்கள் கொஞ்சம் தைரியமாக வந்தாங்க. இல்லை பிடிச்சிக்கணும், அப்படியே தாண்டி போகிறது அப்படியே. ஆமாம், ரொம்ப சிரமமாக தான் ஏறி இறங்கணும். பாருங்கள், இதுதான் வயல்வெளி பாருங்க. இங்கே வந்து எப்படின்னா, இது இங்கே இந்த கொடிவேரியிலிருந்து வாய்க்கால் தனியாக பிரிஞ்சு இங்கே வருங்க. வயலுக்கு தண்ணி வரும் பாருங்கள். வய நெல் வயல் பாருங்கள். விவசாயம் வந்து எவ்வளவோ சிரமப்பட்ட சூழ்நிலையிலும் மக்கள் இப்பவும் போராடி வாழ்ந்துட்டு தான் வர்றாங்க. பாருங்கள், நெல் வயல் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நெல் பாருங்கள், நெல்மணி பாருங்கள். பாருங்கள், நெல் வந்து கிட்டத்தட்ட நீ அறுவடைக்கு வர்றதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் வந்தால் அறுவடைக்கு வந்துடும். ஏன் கௌதம், இது எத்தனை நாள் ஆகிருக்கு இந்த இது இப்போ இந்த அளவுக்கு வர்றதுக்கு? தெரியாது எனக்கு தெரிஞ்சு. எப்படி இருந்தாலும் ஒரு மூணு மாதமா ஆறு மாதமா நினைக்கிறேன் ஒரு போகத்துக்கு. எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஆனால் நெல்லெல்லாம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் இது அறுவடைக்கு வந்துடும். பாருங்கள், பூராமே சுற்றியுமே வயல் தான். விவசாயங்கள் சூழ்ந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், சுற்றியுமே வயல்.
சுற்றியுமே வயலுங்க. நம்ம வயல்வெளிக்கு பக்கத்துலேயே பாருங்கள் கோயிலோட முழு தோற்றம், முழு கோயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நாம் வந்து இந்த கோயில் பேர் வந்து கொள்ளை பிள்ளையார் கோயில் அப்படின்னு அந்த காலத்திலே வச்சுருக்கிறாங்க. கொள்ளை பிள்ளையார் கோயில் இந்த கோயிலோட பேர். எதுக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் வந்துட்டு இந்த ரோட்லலாம் நடந்து போகிற போதெல்லாம் யாராவது திருடர்கள் பயம் அதிகம். அதனால் இந்த பிள்ளையாரை வணங்கிட்டு போனோம்னா கண்டிப்பாக எந்த பயமும் இல்லாமல் போய்க்கலாம் அப்படிங்கிறது அந்த காலத்து மக்களோட ஐதீகம் அப்படின்னு இங்கே நான் கேட்டு தெரிஞ்சிட்டேன். இது உண்மையான கதையா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இங்கே இருக்கிறவங்கள கேட்டு தெரிஞ்ச வகையில் நான் இந்த இதை உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், நாம் ரோட்டு மேலேயே தான் இருக்குதுங்க கோயில். இருந்தாலும் கிழக்கு பார்த்து இருக்குது கோயில். அதனால் ரோட்டுக்கு பின்னாடி சைடில் ரோடு, கோயிலுக்கு பின்னாடி சைடில் ரோடு, முன் முன்னாடி கோயில் கிழக்கு பார்த்து இருக்குது. நடந்து போகிறக்கும் கூட வழி கொஞ்சம் சிரமப்பட்டு தான் நடக்கணும். அப்போ பூரா எல்லாம் களை செடிகள் முளைச்சி ஏமாந்த கால் தட்டி விட்டுரு. கோயில் பாருங்கள், வில்வ மரம் ஃபுல் கவரேஜ் பண்ணலாம். பெரிய மரங்க பூராமே மாங்காய் மரத்தில் மாங்காய் காய்ச்சி தொங்குற மாதிரி காய் காய்ச்சி தொங்குதுங்க. உள்ளே ஒரு சின்ன வேப்ப மரம் வந்துருக்குது. எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. எங்களுடைய சேனலை எல்லோரும் விரும்பி பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் மறந்துடுறீங்க. உங்களுடைய லைக்கும் ஷேரும் கமெண்ட்டும் சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மீண்டும் மீண்டும் வீடியோவை எடுத்து போடுறதுக்கு எங்களுக்கு தூண்டுதலாக இருக்குது. அதனால் எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.